கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் 8 மணிக்கு பரிசுத்த வேதாந்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். வேற வேற தேசத்திலே வேற வேற சூழ்நிலை இணைந்திருக்கிறீங்க. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரவு நேரத்திலே தூங்கும் முன்பாக தினம்தோறும் செய்தி அனுப்புகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அதிகாலை வேளையிலே 3 மணிக்கு புதிய நாளுக்காக இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 7-8 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான். இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அசட்டை பண்ணுகிறான். தலைப்பு என்ன? அசட்டை பண்ணுகிறான். ஒரு மனுஷன் தேவனுக்கு விரோதமாய் அசட்டை பண்ணும்போது தேவனுடைய கரம் நீட்டப்படுகிறது. அதே நேரத்தில் மனம் திரும்பி தாழ்த்தி ஜெபிக்கும் போது அந்த குடும்பத்தை மறுபடியுமாக ஆசீர்வதிக்கிறார். எத்தனையோ தேசத்துக்குள்ளே இணைந்திருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தையை நிறைய குடும்பத்திலே அசட்டை பண்ணி தேவனுடைய கோபத்துக்குள்ளே சிக்கி கொள்றாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் தான், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனாலும் சில நேரத்திலே தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாங்க. இந்த இரவு நேரத்தில் நம்ம என்ன யோசித்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? அதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தேவனோட வார்த்தையை யாரெல்லாம் அசட்டை பண்றாங்களோ சகாயம் இல்லாமல் போயிற்றென்று 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. அவருடைய வார்த்தை யாரெல்லாம் அசட்டை பண்றாங்களோ அவர்களுக்கு சகாயம் இல்லாமல் போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கு. அதனால இரவு நேரத்திலே நம்ம என்ன யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய வார்த்தையை எங்கேயாவது அசட்டை பண்றோமா? இப்போ என் மெத்தடில் நான் சொல்லணும்னா நான் நிறைய சொல்லி தருவேன். அம்மா அப்பா வார்த்தைக்கே கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இஷ்டம் போல இப்போ நிறைய ப்ரோக்ராம் போட்டாச்சு. நிறைய குடும்பத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியம்தான் வாழ்க்கையில இருக்கு. ஒரு குடும்பத்தில் ஜெபிக்க வந்தாங்க. என்ன காரியத்துக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி குடும்பத்தில் பலவீனம் இருக்குது, வியாதி இருக்குது அப்படின்னாங்க. ஒரு சின்ன கேள்வி கேட்டேன், யாரெல்லாம் சர்ச்சைக்கு போகிறீங்க? உடனே அவங்க சொன்னாங்க, எங்கள் அம்மா அப்பாலாம் கிறிஸ்டியன் தான், நான் கிறிஸ்டியன் தான், ஆனால் விக்கிரகத்தில் போய் திருமணம் முடிஞ்சிட்டு அதனால் என்னோடய வாழ்க்கையில் நான் சர்ச்சைக்கு போகிறதில்ல, என் கணவர் சர்ச்சைக்கு வரமாட்டார், அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. நான் கேட்டேன், உங்களை சர்ச்சைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி கணவர் சொன்னாரா? இல்லை. நீங்கள் ஏன் போகல? இல்லை, அவர் வந்தால் போகலான்னு நினச்சேன், அவர் வரல அப்படின்னு சொல்லி ஒரு 15 வருஷமாக அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் சரீரத்தில் ஏகப்பட்ட இடத்துல வியாதி, கணவருக்கு வியாதி, அந்த அம்மாவுக்கு வியாதி, வயசு பார்த்தா ரொம்ப கம்மி தான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் கர்த்தரை தேட ஆரம்பித்த குடும்பம் தான், சர்ச்சைக்கு போகிற குடும்பம் தான், நற்கருணை எடுக்கிற குடும்பம் தான். விக்கிரக வழிபாடை போய் கல்யாணம் முடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இஷ்டம் போல் வாழ்கிறாங்க, சர்ச்சைக்கு போகிறது கிடையாது, மனம் திரும்புறது கிடையாது. அவங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பலவிதமான வியாதி, பலவிதமான நோயிலே பாதிக்கப்பட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்கிறாங்க. வேதவசனம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தார்களோ அவர்களுக்கு விரோதமாக தம்முடைய கை நீட்டப்பட்டிருக்கு என்று வேதம் சொல்கிறது. ஏசாயா 5ஆம் அதிகாரம் 24, 25 ஆகிய வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு. வேதத்தை வெறுத்துட்டாங்களாம், அவருடைய வசனத்தை அசட்டை பண்ணினார்களாம், அவர்களுக்கு விரோதமாக தேவனுடைய கரம் நீட்டினபடியே இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை விட்டு யாரெல்லாம் வழி விலகுறாங்களோ அந்த குடும்பத்துக்கு நேராக தேவனுடைய கரம் நீட்டினபடியே இருக்கிறது, சகாயம் இல்லாமல் போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப இரவு நேரத்துல செய்தி என்ன அப்படின்னா, அசட்டை பண்ணுகிறார்கள். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். என் வாழ்க்கையில நான்லாம் கர்த்தரை விட்டு தள்ளி போன ஒரு பாவிப்பா. இந்த நிமிஷம் வரையும் எப்படிதான் நான் உயிரோட இருக்குன்னு சொல்லி எனக்கே தெரியல. தேவனா பார்த்து உயிரோட வச்சிருக்காரு. கிருபையா மன்னிச்சு என் மகன் மனம் திரும்பிட்டான் அப்படின்னு சொல்லி தம்முடைய சொந்த ரத்தத்தினால கழுவி உயிர் பிச்சை போட்டு வச்சிருக்காரு. அவ்வளவுதான். இந்த பூமியில ஒருவனும் நீதிமான அல்ல என்று எழுதப்பட்டிருக்கு. ஆனாலும் தம்முடைய சொந்த ரத்தத்தினால கழுவி நம்மளை நீதிமான மாற்றி இந்த பூமியில அவருடைய சித்தத்துக்காக தான் வச்சிருக்காரு. அப்ப நம்ம எதுக்கு உயிரோட இருக்கிறோம் அப்படின்னா, தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு மட்டும்தான். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல, அந்த வேடை நீங்க நல்லா கவனிக்கணும், அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அப்ப நம்முடைய தேவன் எதுக்கு அழைச்சார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அசுத்தத்திற்கல்ல அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார், பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்தாவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான். ஒரு குடும்பத்துல அசட்டை பண்றாங்க. யாரை அசட்டை பண்றாங்க? அம்மா அப்பாவையா? கிடையாது, தேவனை அசட்டை பண்றாங்க.
எப்படி தேவனை அசட்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சினிமா பார்க்கறது, சீரியல் பார்க்கறது, பாவம் செய்கிறது, பொய்யா வாழ்கிறது, அநியாயமாக வாழ்கிறது, விபச்சாரம் பண்ணுறது, தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் துணிகரமாக வாழ்கிறது, இப்படி நம்ம நிறைய காரியங்கள் சொல்லலாம். தேவனை நாம் கஷ்டப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது, அவரை நாம் துக்கப்படுத்தும் போது அதனால் வரக்கூடிய ஆபத்து ஜாஸ்தி. ஒரு குடும்பத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னா, தேவனை வேதனைப்படுத்துறாங்க, தேவனை துக்கப்படுத்துறாங்க. அதனால தான் நிறைய குடும்பத்திலே நிறைய ஆபத்துகள், பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகும் போதே ஒரு மனுஷன் அசுத்தத்துக்குள்ளே சிக்கி கொள்றான், விபச்சாரத்துக்குள்ளே சிக்கி கொள்றான், மோக இச்சைக்குள்ளே சிக்கி கொள்றான், தீட்டுப்படுத்துகிற காரியத்திலே சிக்கி கொள்றான், கர்த்தரை விட்டு தள்ளி போகும்போது அருவருப்பான காரியத்தில் சிக்கி கொள்றான், விக்கிரகத்தில் போய் சிக்கி கொள்றான், எங்கேயாவது போய் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இடிச்சிட்டு மண்டையை பிடிச்சிட்டு கிடப்பாங்க. ஈஸியாக புரியும். கர்த்தரை விட்டு ஒரு மனுஷன் தள்ளி போயிட்டான், அவரோட வார்த்தையை அசட்டை பண்ணிட்டான் அப்படின்னாலே வேதம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. யாரெல்லாம் கையில் பைபிள் வச்சுருக்கீங்களோ நீங்கள் எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா 5ஆம் அதிகாரம் 24, 25 ஆகிய வசனங்கள். கர்த்தருடைய வார்த்தை யாரெல்லாம் அசட்டை பண்ணுறாங்களோ, வேதத்தை யாரெல்லாம் வெறுக்கிறாங்களோ அவர்களுக்கு விரோதமாக தேவனுடைய கரம் நீட்டப்பட்டு இருக்கிறது, நீட்டினபடியே இருக்கிறது. அதனால் இரவு நேரத்திலே சில வசனங்களை நம்ம தியானிக்கும் போது நம்ம கர்த்தருடைய வார்த்தை என்னைக்காவது அசட்டை பண்ணியிருக்கிறோமா? வேதத்தை என்னைக்காவது வெறுத்து இஷ்டம் போல வாழ்ந்திருக்கிறோமா? வசனத்தை என்னைக்காவது அசட்டை பண்ணியிருக்கிறோமா? இப்போ நான் என் வாழ்க்கையில் நான் சொல்லிடுவோம்ப்பா, நான் எத்தனையோ முறை கர்த்தருடைய வார்த்தையை விட்டு இஷ்டம் போல வளர்ந்த ஒரு பாவி, வாழ்ந்த பாவி. இந்த பாவியை தான் பரிசுத்தப்படுத்தி தம்முடைய சொந்த ரத்தத்தினால கழுவி நீதிமானா மாற்றி உங்கள் முன்பாக நிப்பாட்டியிருக்கார். ஒரு மனுஷன் உலகத்துக்குள்ள சராசரி ஒரு மனுஷனாக வாழும்போது ஏதாவது ஒரு காரியத்தில் அடிமையில் இருப்பாங்க. நான் 2016 தான் முழு நேரம் ஊழியத்துக்கு வந்தேன். அதுக்கு முன்பாக நான் சராசரி ஒரு மனுஷன் தானே. இந்த பூமியில் ஒரு பாவி மனம் திரும்பும்போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். அவருக்காக வாழ ஆரம்பித்தேன். உயிர் பிச்சை போட்டார், அவ்வளோதான். இன்று உங்க முன்பாக நிப்பாட்டியிருக்காரு. வாழ்கிற கொஞ்ச காலத்துல பைபிள் வாசனை இப்படி போட்டிருக்கேன், நான் இப்படி மிஸ்டேக்காக இருக்கிறேனே, என்கிட்ட இன்னும் இவ்வளோ ஃபால்ட் இருக்கா, இன்னும் நான் இப்படி மாறலாமா, இப்படி உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருப்பேன். இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இஷ்டம் போல வாழ்ந்தாச்சு, எப்படி வாழ்ந்தாலும் கிடையவே கிடையாது. பைபிளில் எல்லாமே சட்டம்தான். ஒருத்தன் மனம் திரும்பி தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அந்த குடும்பத்துக்கு தான் தேவன் இரக்கம் தராரு, ஆசீர்வதிக்கிறாரு, வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு, உடன்படிக்கை பண்ணியிருக்காரு, அவருடைய கற்பனை கைக்கொள்ளுன்னு சொல்றாரு, கட்டளைக்கு கீழ்ப்படி வா, என் சத்தத்துக்கு செவி கொடு அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம எப்படி வாழ்ந்தா நலமா இருக்கும்? என் வாழ்க்கையில நான் கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழ்ந்த ஒரு துன்மார்க்கன் தான். ஆனால் என்னைக்கு கையில் பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சானோ அப்பந்தான் யோசித்தேன், உமது வேதத்தை விட்டு விலகிற துன்மார்க்கர் என்று எழுதப்பட்டிருக்கு, உம்முடைய வார்த்தையை காத்துக்குள்ள துரோகிகளை நான் கண்டபோது அருவருப்பாக இருக்கு என்று எழுதப்பட்டிருக்கு. என்கிட்ட இப்படிலாம் மிஸ்டேக் இருந்துச்சுலாப்பா. தீமை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ? சிந்தனையில தீமை வந்துட்டுனாலே அவன் தவறிட்டான். தீய நோக்கம் பாவம், பாவம் செய்கிற ஆத்மா சாகும். ஒரு மனுஷன் பாவத்துல இருக்கும்போது தேவனோட மகிமை இழந்து போயிடுறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், பிசாசனோட மேனுஃபேக்சர். அப்போ நம்ம எவ்வளவு உஷாரா இருக்க வேண்டியிருக்கு. இதான் கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல கர்த்தரோட வார்த்தையில நிலைத்திருந்து மனம் திரும்பி சீர் பொருந்தி குணப்பட்டு தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்து உண்மையா வாழ்ந்து கர்த்தருடைய வருகையில நம்ம எல்லாரும் காணப்படணும். என்னையும் சேர்த்துதான் போதிக்கிற ஈஸி, ஆனா அந்த வார்த்தைக்கு நானும் கீழ்ப்படியணும். அப்போ எவ்வளோ காரியம் இருக்கு. இரவு நேரத்துக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். கேளுங்க, உங்கள் குடும்பத்தில் என்னென்ன காரியம் இருக்குது உங்களுக்கு தான் தெரியும். எந்தெந்த காரியத்தில் கர்த்தரை விட்டு தள்ளி போனீங்க உங்களுக்கு தெரியும். தேவனோட சமூகத்தில் அர்ப்பணிங்க, தாழ்த்துங்க, கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஏன்னா நிறைய குடும்பத்தில் தாழ்த்துறீங்க, ஆனால் மனம் திரும்பியாச்சா? தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தாச்சா? அதுதான் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய காரியமாக இருக்கு. நிறைய குடும்பத்திலே தள்ளி போகிற எத்தனையோ காரியங்கள் உண்டு. கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு சொல்லி உட்காந்து புலம்பிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இந்த நேரத்தில் நம்ம எழுதமா யோசிச்சு பார்க்கணும். நம்ம தேவனுக்கு பிரியமானபடி வாழ்கிறோமா? உண்மையில இருக்கிறோமா? தேவனுக்கு பிரியமானபடி நம்ம இருக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில் எல்லாமே தேவனுக்கு பிரியமானபடி இருக்கா? நம்ம அப்படியே யோசித்து பார்க்கலாம். அதனால் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ நம்ம தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு முதல்ல அர்ப்பணிப்போம். நம்ம குடும்பத்தை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஒரு மனுஷன் கர்த்தரை விட்டு தள்ளி போயிடுச்சுனாலே அநேக ஆபத்துகள். தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்தாவியை நமக்கு தந்திரல தேவனையே அசட்டை பண்ணுகிறான். அதனால் இரவு நேரத்தில் ஜெபிப்போம், கேளுங்க, ஒருமனப்பட்டு கேளுங்க, கண்டிப்பாக குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம்.
கிருபை மகிமை அந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. உம்முடைய கரத்துக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு அநேக காரியங்கள் கற்றுத்தரீங்க. கர்த்தரை விட்டு நாங்கள் எங்கெல்லாம் தள்ளி போகிறோமோ ஒரு எச்சரிப்பு போல எங்கள்கிட்ட பேசிட்டே வரீங்கப்பா. தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். எங்களை பரிசுத்தமாக வாழ தான் அழைத்தீங்க. யாரெல்லாம் பரிசுத்தமாக வாழலையோ தமது பரிசுத்தாவை நமக்கு தந்திரல் தேவனே அசட்டை பண்ணிடுவோம் என்று எழுதப்பட்டிருக்கு. நாங்கள் தேவனை அசட்டை பண்ணதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பா ஆசீர்வாதம் இருக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படின்னு சொல்லி அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தமாக வாழ அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய திருக்கரத்துக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தரை விட்டு தள்ளி போய் துன்மார்க்கமாக வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த நாளிலும் சீர் பொருந்த கர்த்தர் கிருபை செய்யுங்க. மனம் திரும்பி வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. பரிசுத்தமாக வாழ கிருபை செய்யுங்க. இச்சையை மேற்கொள்ள கிருபை தாங்க. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ உங்களுடைய அப்பத்தின் தண்ணீர் ஆசிரியங்க. எத்தனையோ காரியத்திலே உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து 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 கொண்டு வரீங்கப்பா. உங்களுடைய குறைகளெல்லாம் மன்னிக்கிறீங்கப்பா. நன்றி. இந்த இரவு நேரத்தில் ஜெபிக்கிற குடும்பத்தை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. உங்களுடைய கரம் உங்கள் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். உங்களுடைய கிருபையினால் நிரப்புங்க. நைட் நேரத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனையோ பாவங்கள் தேசத்துக்குள்ளே பெருகிட்டே வருது. விபச்சார காரியமாக இருக்கலாம், மதுபான அடிமையாக இருக்கலாம், போதை காரியமாக இருக்கலாம், கஞ்சா பழக்கமாக இருக்கலாம். எத்தனையோ குடும்பத்தில் கர்த்தரை விட்டு தள்ளி போகிற விக்கிர வழிபாடு, மாந்திரிக பில்லிசனம், ஏவலில் கட்டப்பட்ட நிலைமை, அந்த எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். எந்த இடத்துல எந்த ஆவியில் போராடி கொண்டிருக்கோ, நைட் நேரத்தில் தற்கொலை எண்ணங்கள், மரண பயங்கள், தூக்கம் வராமட்டது, கெட்ட சொப்பனம், தேவையில்லா அசுத்தமான காரியங்கள், செல்போனில் தேவையில்லா வீடியோக்கள், அந்த எல்லா செத்த கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டு எரிக்கப்படட்டும். இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். உமக்கு பிரியமானபடி வாழ எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரை விட்டு தள்ளி போன எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. இரவு நேரத்தில் எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. கற்பத்துணியாக ஜெபிக்கிறாங்க, நீண்ட நாளாக ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்காங்க. கர்த்தர் ஆசீர்வதித்த கிருபைக்காக 1000 மடங்கு உமக்கு நன்றி செலுத்தினோம். டெலிவரி புறப்படுறாங்க. கர்த்தர் கூட இருந்து நார்மல் டெலிவரி ஆக்கி சாட்சி சொல்ல கிருபை செய்யுங்க. ஹாஸ்பிட்டலில் தேவையில்லாமல் ஒரு ரூபா கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. கர்த்தர் கிருபை செய்யுங்க. ரட்சிக்கப்பட்ட குடும்பம் வேணும்னு ஜெபிக்கிறாங்க. ஆனால் உள்ள பண ஆசை இருக்குப்பா. அந்த பண ஆசை, நகை ஆசை எல்லாவற்றையும் நீக்கி நல்ல குடும்பமாக தாங்க. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் டைவர்ஸ் அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்து குடும்பத்தை மறுபடியுமாக ஆசிரியங்க. Devan aruliya appam Ministry நம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உமக்கு பிரியமானபடி வாழ எங்களை தாழ்த்திரோம், அர்ப்பணிக்கிறோம். எல்லா குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தர் கரந்துட்டு ஆசிரியங்க. இணைந்திருக்க எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தில் கர்த்தரை விட்டு தள்ளி போனாங்களோ அந்த பாவத்தை எல்லாம் மன்னித்து ஆசிரியங்க. அதிகாலை வேளையிலே உங்களுடைய சமூகத்தில் கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. எங்கள் கூட கர்த்தர் இருக்கணும்ப்பா. நீங்கள் எங்கள் கூட இருந்தால் தான்ப்பா எங்கள் குடும்பத்துக்குள்ளே சமாதானம். நீங்கள் எங்கள் கூட இருந்தால் தான்ப்பா எங்களுக்கு ஒரு விடுதலை. நீங்கள் எங்கள் கூட இருந்தால் மட்டும்தான்ப்பா எங்கள் குடும்பத்துக்குள்ளே அன்பினால் கட்டப்பட்டிருக்கும். எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்கப்பா, நாங்கள் பரிசுத்தமாக வாழ்றதுக்கு அப்பா எங்களுக்காக ஜீவனை தந்தீங்களே, உங்களோட ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து எங்களை பரிசுத்தமாக வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இரவு நேரத்தில் எல்லா குடும்பமும் நிம்மதியாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. சமாதானமாக படுத்துங்க, கர்த்தர் கிருபை செய்யுங்க. நைட் டியூட்டியில் இருக்காங்க, பஸ்ஸில் போகிறாங்க, காரில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, டிரைவிங் லைனில் இருக்காங்க. நைட் நேரத்தில் வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க நிறைய இடத்துல போயிட்டுருக்குறாங்க. எல்லா குடும்பத்துக்கும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால ஒரு பாதுகாப்பு உண்டாட்டும். நைட் டியூட்டிலே அப்பா வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க, தலைவர் ஜெபிக்கிறாங்க. எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து எல்லா குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்தெந்த குடும்பத்தில் வீட்டில் தனிமையில் இருக்காங்களோ அந்த குடும்பத்துக்கு இன்னுமாக அப்பா தேவதூதர் நிப்பாட்டி எல்லா குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நைட் நேரத்தில் கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனையோ பாவங்கள் உண்டு. அந்த எல்லா செத்த கிரியைகளெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டி அறிக்கப்படட்டும். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறுபிள்ளை முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் 1000 மடங்கு ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். எங்கள் வாழ்க்கையில் எத்தனை குறைகள் இருக்கோ அந்த எல்லா குறைகளெல்லாம் மன்னித்து கர்த்தர் பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் உங்கள் பிள்ளைகளோட இருக்கட்டும். தேவனார்களே அப்போ மினிஸ்டர் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நாளைக்கு பரிசுத்தமுள்ள ஓய்வு நாள். ஆலயத்துக்கு புறப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஜெபிக்கிற எல்லா குடும்பமும் ஆலயத்துக்கு புறப்பட வேண்டும். எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லா குடும்பமும் ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவை பெற்றுக்கொண்டு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருக்க வேண்டும். மிகுந்த கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என்னோட ஆவியை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நைட் நேரத்தில் நிறைய குடும்பத்தில் கடன் நிமித்தமாக போராடுறாங்க. அந்த கடனுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. நிறைய குடும்பத்தில் லட்சக்கணக்காக கடன், கோடிக்கணக்காக கடன் இருக்கு. நிறைய குடும்பத்தில் கடன் நிமித்தமாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை, வியாபாரத்தில் நஷ்டம், விவசாயத்தில் நஷ்டம், கம்பெனியில் நஷ்டம், செய்கிற எல்லா காரியத்துலையும் நஷ்டம், வாங்கின பணம் கொடுக்க முடியல, ஃபைனான்ஸில் வாங்கியிருக்காங்க, ப்ரைவேட் பேங்க்கில் வாங்கியிருக்காங்க, இன்னுமாக அப்போ பேங்க்கில் வாங்கியிருக்காங்க, நகை கடன் இருக்குது, குழுக்குள்ளே பணம் இருக்குது. இந்த மாதத்தில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், வெளிநாட்டில் பிள்ளைகள் படிக்கிறாங்க, சில குடும்பத்தில் திருமண காரியத்துக்காக வாங்கியிருக்காங்க, கொடுக்க முடியாமல் இருக்குது. எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திங்க. உங்கள் பிள்ளையோட இதயத்துக்குள்ளே சோதனை, வேதனை, கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை சொல்லி நிறைய காரியங்களை யோசித்து துக்கப்படுறாங்கப்பா. இந்த பிரச்சனை எங்களால் வெளியில் வர முடியும்னு சொல்லி யோசிக்கிறாங்கப்பா. ஒரு மணி நேரமாக விழித்திருந்து ஜெபிக்க சொன்னீங்க ராஜா. சோதனைக்காரன் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மணி நேரமாக விழித்திருந்து ஜெபிக்க சொன்னீங்க ராஜா. நாங்கள் ஒரு மணி நேரம் ஜெபிக்காம இருந்தோம். அந்த பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருங்கப்பா. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. இரவு நேரத்தில் யாரெல்லாம் தாழ்த்துறவங்க எல்லா குடும்பத்துக்கு கர்த்தர் கூட ஆசிரிங்க. ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் இருக்காங்க, உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருந்து பரிபூர்ணமான சுகம் தந்து அப்பா மீட்டு கொண்டு வாங்க. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அவங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திங்க. உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. எந்த குடும்பத்தில் அவசர சிகிச்சை இருக்காங்களோ கர்த்தர் இறங்கி வந்து தொடணும்ப்பா. நிறைய குடும்பத்தில் கிட்னி பிரச்சனை, ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எய்ட்ஸ் வியாதியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கேன்சரில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சுகர் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, யூரின் வேல் பிரச்சனை, சில குடும்பத்தில் கர்ப்பத்தில் மாசமாக இருக்காங்கப்பா. நிறைய குடும்பத்தில் பிரச்சனை. எந்த குடும்பத்தில் சரீரத்தில் பலவிதமான பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்க. உங்களுடைய தலைமுறை கரத்தினால் தொட்டு சுகமாக்கித்தாங்க. நைட் நேரத்தில் இன்பமான தூக்கம் தாங்க ராஜா. சில குடும்பத்தில் ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க, எம்ஆர் ஸ்கேன் எடுத்துருக்காங்க. நிறைய குடும்பத்தில் பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்க. எல்லா குடும்பத்துக்கும் பூரண சுகம் தாங்க. உங்களுடைய தலைமுறை கரத்தினாலே தொட்டு சுகமாக்கித்தாங்க. கர்த்தர் பொறுப்படுத்தும் துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தில் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொண்டு வந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தவனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எங்களுடைய ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபிங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய வம்சத்தையும் தலைமுறை தலைமுறை சம்பூர்ணமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.